எனக்கு என் தாயை போல இருக்கும் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, என்னுடைய கல்யாணத்துக்கு அவங்களால வர முடியல, வீட்டுக்கு வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பலமுறை என் மனைவியோட பேசுவாங்க. எனக்கு முதல் பையன் பிரபாகரன் பிறந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அவங்க அமெரிக்கா போயிட்டு வரும்பொழுதெல்லாம் எனக்கும் என் மனைவிக்கும் என் பையனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. இப்போ ரெண்டாவது பையன் பிறக்கும் பொழுதும் அதே மாதிரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. ஞாபகார்த்தமாக பொருளும் கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது எனக்கு மறைந்த மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களே நேரில் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும் எனக்கு வேண்டியதை அவர் கொடுக்குற மாதிரியுமே எனக்குள்ள நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஜானகி அம்மார் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி உன்னுடைய உழவன் படத்தை அடிக்கடி தலைவர் போட்டு பார்ப்பாரு, அடிக்கடி ரசிப்பாரு, என் படத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாரு. இதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் நடிகைங்கிற டிகிரி வாங்குறதுக்கு எம்ஜிஆர் படம் பாடமா அமையுதுன்னா அது மிகையாகும்.
I like.